பாண்டிச்சேரி. நான் கேட்க போற கேள்வி வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம், வெளிப்படையா கேட்கலாமா?
நல்லா கேட்கலாம்.
இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், மிக நன்று, மனசு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எனக்கு இரண்டாவது அறிமுகம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே மேடையில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் ஜிஹாத்தை பத்தி. சகோதரர் அருமையா விளக்கம் சொல்லியிருந்தாரு. விளக்கம் நல்லா இருந்தது. ஆனாலும் அதனுடைய கருத்து மனிதனை மனிதன் கொல்வது எந்த விதத்திலும் நியாயம் அல்லன்றது என்னுடைய கருத்து. அது அரசாங்கமாகட்டும் ஒரு இனமாகட்டும், ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் கொல்வதற்கு எந்த உரிமையும் கிடையாது. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனாலும் மிக அருமையாக விளக்கம் சொன்னீர்கள். இப்பொழுது என்னுடைய கேள்வி என்னவென்றால், தன்னுடைய ஒரு இஸ்லாம் என்ற இனிய மார்க்கத்தை தோற்றுவித்து தன்னுடைய வாழ்நாள் பூராவும் அன்பும் கருணையும் சகோதரத்தையுமே போதித்த நபிகள் நாயகம் பிறந்து வளர்ந்த அந்த மண்ணிலேயே உங்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்கின்ற நாடுகள் ஒன்று கொண்டு அடித்துக் கொண்டு முஸ்லீமே முஸ்லீமே கொன்று கொண்டிருக்கின்றான். இதுக்கு என்ன காரணம்? இஸ்லாத்தை அவர்களே நம்பவில்லையா? அப்படி அவர்கள் நம்பவில்லை என்றால் பிற மதத்தினர் எப்படி இஸ்லாத்தை நம்புவார்கள்? விளக்கம் சொல்லு.
ஐயா அவர்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது அன்பையும் அரணையும் போதித்த நபிகள் நாயகம் பிறந்த மண்ணிலேயே ஆட்சி செய்யக்கூடிய முஸ்லிம்கள் தங்களுக்குள்ளே அடித்துக் கொள்கிறார்கள், சண்டை போட்டுக் கொள்கிறார்களே, அப்ப அவங்களே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையா? அவங்க ஏற்றுக்கொள்ளலன்னா மத்தவங்க எப்படி ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறது நல்ல ஒரு கேள்வி. ஏன் அப்படி கேட்கிறாங்கன்னு கேட்டா, அரபு நாடுகளுக்கு மத்தியில பல யுத்தங்களை நீங்க பார்த்திருக்கிறீங்க. முஸ்லீம் நாடுகளுக்கு மத்தியில ஈரான் ஈராக்குக்கு யுத்தம் நடந்ததை நீங்க பார்த்திருக்கிறீங்க. ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகள் தான். அப்ப அந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்க்கக்கூடிய நேரத்துல இது வந்து நபிகள் நாயகர் பிறந்த மண்ணில எடுபடலையே அப்படிங்கிறது கேட்கிறாங்க. முதல் விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் என்னுடைய முன்னுரையில சொன்னபடி முஸ்லீமாக இருக்கக்கூடிய யாருமே நான் இஸ்லாத்தை ஆய்வு செய்து சிந்தித்து விளங்கி பின்பற்றல. அவங்கவுங்க முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த சடங்குகளை இஸ்லாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு மதத்திலும் அந்த மாதிரி தான் இருக்கிறார்கள். இஸ்லாம் என்பதை பொறுத்த வரைக்கும் அது பிறப்பால் வராது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கை. நல்லா விளங்கிக் கொள்ளணும். மற்றதெல்லாம் பிறப்புல வருங்க, வேற வேற மார்க்கங்கள்லாம் பிறப்புல வருதுன்னா ஒத்துக்கலாம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவன் முஸ்லிமான தாய் தந்தைக்கு பிறந்தால் முஸ்லீம் ஆவானாண்டு ஆக மாட்டான், ஏற்றுக்கொண்டால் தான் முஸ்லீம் ஆவான். ஆனா உலகத்திலும் முஸ்லீம் கணக்குல வச்சுக்கிட்டு இருக்கிறோம். உலகத்துல முஸ்லீம் ஜனத்தொகையில நம்ம சேர்க்கிறோமே தவிர கடவுளிடத்துல மறுமை நாங்க நம்புறோம் இல்லையா? அந்த மறுமை பேர் அடைகிற விஷயத்துல ஒருவர் எப்போது முஸ்லீம் ஆவார் என்று சொன்னால் அவர் இந்த குர்ஆன்ல உள்ளதை நம்பி செயல்பட்டா தான் முஸ்லீம் ஆவார். நபிகள் நாயகர் சொன்னதை நம்பி வாழ்க்கையில கடைபிடிச்சா தான் முஸ்லீம் ஆவார். எங்க அப்பா பேரு அரபில இருந்துச்சு, நானும் அரபு மொழியில பேரை வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அவர் முஸ்லீம் ஆக மாட்டார். உலகத்தில் நம்ம எல்லாம் முஸ்லீம் கணக்குல சேர்த்துக்கலாம், அவ்வளவுதானே தவிர உண்மையில் முஸ்லீமாக ஒருத்தர் ஆகவே முடியாது. இந்த அடிப்படை நீங்க பாத்தீங்கன்னா அரபுகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் நம்ம எப்படி பாரம்பரியமாக முஸ்லிம்களாக இருக்கிறோமோ அந்த மாதிரி பாரம்பரியமாகத்தான் அவர்களும் இருக்கிறார்கள். அவங்கள்ட்ட இஸ்லாம் இல்லைங்கிறத நீங்க கண்ணால பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அவங்க பண்ணக்கூடிய ஆடம்பரம், இந்த பணத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய ஆபாசமான அந்த செயல்பாடுகள், பல நாடுகளில் போய் இந்த விபச்சாரங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள் யாரா இருக்கிறாங்க? அரபு நாட்டு சேக்குகளா தான் இருக்கிறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. அப்ப இவ்வளவு பணங்காசெல்லாம் இருந்து கூட அவங்கள்ட்ட ஒரு இஸ்லாம் இருக்குமே செய்வாங்களா? இஸ்லாம் இருந்தா தங்கத்துல கார் ஓட்டுவானா? இஸ்லாம் இருந்தால் ஏழை நாடுகள் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அவங்கள பத்தி கவனிக்காம இருப்பானா? இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த நெறி பிரகாரம் வாழவே மாட்டேங்கிறான். அப்ப எத்தனை விஷயங்கள்ல அவன்கிட்ட என்ன இஸ்லாம் இருக்குன்னா அவனுக்குன்னு ஒரு கோலத்தை வச்சுக்கிட்டான். அந்த கோலத்துல மட்டும் தனியா தனியா காட்டிக்கிறானே தவிர மனசுல அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும், வாழ்க்கையில் அது வந்து பிரதிபலிக்க வேண்டும், திமிர் இருக்கக்கூடாது, அடக்கம் இருக்கணும், பணிவு இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்கள் வந்து எடுபட்டு போயிருக்கிறார்கள் என்பதை நாங்க அரபு நாட்டு விஜயத்துல பார்க்கிறோம். ஒரு காலத்துக்கு முன்னாடி இவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது எப்படி இருந்தாங்க, அபுதாபிக்கு போனோம்னு சொன்னா ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி அந்த நாட்டுடைய நிலைமை என்ன, எல்லாம் மீன்பிடி தொழில் செஞ்சுட்டு இருந்தவன் அதெல்லாம் உள்ள பொருட்காட்சியில எடுத்து வச்சு காட்டுறான், மியூசியத்துல போய் பாக்குறோம். அப்புறம் இவனுடைய வாழ்க்கையை பாக்குறோம், அதுக்கு இதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. மீன் பிடிக்கும் போது இருந்த நேர்மை, மீன் பிடிக்கும் போது இருந்த ஒழுக்கம், மீன் பிடிச்சி இருந்த காலத்துல இருந்த பண்பாடுகள், நல்ல செயல்கள் எதுவுமே அவங்ககிட்ட கிடையாது. எல்லா விதமான பிராடு, பித்தலாட்டம், கோல்மாலு இதுலயே மூழ்கிறக்கூடியவர்களாக இன்னைக்கு அவங்க மாறி இருக்கிறாங்க. அதே மாதிரி இதுல மாறின மாதிரி தான் ஒரு ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு குர்ஆன்ல தெளிவா தடை இருக்கிறது. யாரு ஒருத்தன் ஒரு உயிரை கொள்கிறானோ உலகத்தில் உள்ள அத்தனை உயிரையும் கொன்றவனை போல, யார் வந்து ஒரு உயிரை வாழச் செய்கிறானோ அவன் உலகத்தில் உள்ள எல்லா மனிதரையும் வாழச் செய்தவன் என்று குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது. அப்ப இந்த ஒரு வசனத்தை அவன் கடைப்பிடிச்சு இருந்தான்னு சொன்னா யுத்தம் செய்வானா, சண்டை போடுவானா? வேண சண்டை, யுத்தம்னா சாவுறது தானே. யுத்தம்னு சொன்னாலேயே சாவுறது தான். தர்மத்திற்கு நியாயத்திற்கு யுத்தம்னு ஒண்ணு இருக்கிறது, மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி. அவன் நம்மளை அழிக்க வர்றாங்க போது திருப்பி அழிக்க நம்மளை அழிச்சு போயிருவான். அந்த ஒரு தர்ம யுத்தத்தை தவிர மற்றபடியான யுத்தங்களோ சண்டைகளோ கொலை செய்வதோ இதெல்லாம் இஸ்லாத்துல வன்மையாக தடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா அவங்க இஸ்லாத்தை கடைபிடிக்காத காரணத்தினால, பெயரளவுக்கு முஸ்லீம்களா இருக்கிற காரணத்தினால இது நடக்கிறது. இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப நம்ம நாட்டுல எடுத்துக்கிறோமே, எங்க மார்க்கத்துல டௌரி வாங்கக்கூடாதுன்னு இருக்குது. புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். வரதட்சணை வாங்கக்கூடாது. வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்லல, பெண்களுக்கு நீங்க மகர்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். பெண்கள்கிட்ட வாங்குறதுக்கு பதிலா பெண் வீட்டாருக்கு ஆம்பளை கொடுக்கணும்னு எங்க மார்க்கத்துல இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பள்ளி வாசல்ல வைத்துக் கொண்டு இறைவனை வழிபாடு நடத்துற பள்ளிவாசல்ல வைத்துக் கொண்டு பெண் வீட்டார்ட்ட வரதட்சணை வாங்கி மாப்பிள்ளை வீட்டாருக்கு ஜமாத்து நிர்வாகிகள் கொடுக்கிறார்கள். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்? இஸ்லாத்தை கடைப்பிடிக்கலங்கிறது சொல்ல வர்றேன். கண்ணு முன்னாடி பார்க்கிறோம், பள்ளிவாசல் அல்லாஹ் வணங்குறதுக்குரியது. அதை பார்த்தா என்ன இஸ்லாத்தை கடைப்பிடிக்கிறவர்கள் மாதிரி தெரிகிறது. பள்ளிவாசலை வச்சு பார்க்கும் பொழுதும் அவங்களுடைய தோற்றத்தை வச்சு பார்க்கும் பொழுதும் அவங்க பேசக்கூடிய பேச்சுக்களை வச்சு பார்க்கும் பொழுது ஏதோ இஸ்லாத்தை அப்படி பர்ஃபெக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் பின்பற்ற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. ஆனால் உள்ள நுழைஞ்சு பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டு பள்ளி வாசல்ல டௌரி வாங்குவானா? வாங்கி அதை வந்து பெண் வீட்டார்ட்ட வாங்கி மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுப்பானா? அது பள்ளி வாசல்ல வைத்து நடக்கிறது. சில பள்ளி வாசல்கள்ல டௌரியில கமிஷன் வாங்குறாங்க. வரதட்சணையில நீ ஒரு லட்சம் வாங்கினா பத்தாயிரம் ரூபாய் ஜமாத்து கொடுங்குறாங்க. இது இஸ்லாமா? அப்ப தெளிவா குர்ஆனை எடுத்து பார்த்தா மாற்றம்னு தெரிகிறது. கண்ணு முன்னாடி குர்ஆனுக்கு மாற்றமா இவன் எப்படி செய்கிறானோ இதே மாதிரி எல்லா மொழியிலும் இப்படி இருப்பான். இவன் இருக்கிற மாதிரி தான் அரபியும் இருப்பான். அப்ப நம்ம என்ன விளங்க வேண்டி இருக்கிறது? இஸ்லாம் என்பது பிறப்பின் அடிப்படையில கிடையாதுன்னு விளங்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு முடிவுக்கு வரணும். எவன் நீங்க விரும்புறபடி இந்த சண்டை போடாம வம்புக்கு போகாம எல்லா விஷயம் கரெக்டா இருக்கிறானோ அவன் தான் முஸ்லீமு. இவங்க பேருக்கு முஸ்லீம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, முஸ்லீமே இல்ல, இறைவன் இவர்கள் முஸ்லீமே இல்ல அப்படின்னு ஆக்கிட்டோம்னு சொன்னா இந்த கேள்வி வராது. அவங்களே கடைப்பிடிக்காட்டி நாங்க ஏன் கடைப்பிடிக்கன்னு கேட்க இயலாது. கடைப்பிடிக்க இன்னைக்கு நான் கடைப்பிடிக்கிறோமே, இந்த இருபதாம் நூற்றாண்டுல கூட வரதட்சணை வாங்கி கொண்டிருந்த சமுதாயத்துல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரதட்சணை ஒழிச்சிருக்கிறோம். நாங்க ஒரு இருபத்தைந்து வருட பிரச்சாரத்துல வந்து வரதட்சணை இல்லாத திருமணங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வாங்கின வரதட்சணை திருப்பி கொடுக்கிற பங்கன் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வாங்கின வரதட்சணையை திருப்பி கொடுப்பதற்காக பல ஊர்ல நிகழ்ச்சி நடத்தி நாங்கள் அறியாம காலத்துல வாங்கிட்டோம், இஸ்லாம் தடுத்தது எங்களுக்கு தெரியாது, நாங்க எங்க மாமனாருக்கு திருப்பி கொடுக்கிறோம் என்று மாமனார்கள்ட்ட மருமகன்மார்கள் கடந்த காலத்துல வாங்கின வரதட்சணையை திருப்பி கொடுக்கிற அளவுக்கு பக்குவப்படுத்திருக்கிறோம். குர்ஆனை சொல்லி நபிகள் நாயகம் போதனையை சொல்லி மாத்திக்கிட்டு வர்றோம். அந்த மாதிரியான அடிப்படை நீங்க எப்படி பார்க்கணும்னு கேட்டா, இவங்க கடைப்பிடிக்காட்டாலும் சரக்கு நல்லதா இருந்தா நம்ம கடைப்பிடிச்சு அவன் அவனுக்கு வழிகாட்டுவோம். நம்ம எப்படி நினைக்கணும்? இவங்க எல்லாம் கடைப்பிடிக்க நான் ஏன் கடைப்பிடிக்க நினைக்க கூடாது. அவன் கடைப்பிடிக்க ஒரு நல்ல சாமான் கடையில விக்குது, போறவன் எல்லாம் வாங்காம போறான். உங்களுக்கு நல்ல சாமான் நீங்க வாங்கிக்கிற வேண்டியதானே? அவன் வாங்கினா தான் நான் வாங்குவேன்னு நம்ம வரக்கூடாதுங்க. சரக்கு நல்லா இருக்குதா, அதை யூஸ் பண்ண தெரியாம இருக்கிறாங்களா, பயன்படுத்த தெரியாம இருக்கிறாங்களா, நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். அதனால வந்து அவன் அவன் பின்பற்றாட்டி மற்றவங்க எப்படி பின்பற்றுன்னு கேட்கவே கூடாது. பின்பற்றுவர் வந்து அது சரியா தவறான்னு பார்க்கணுமே தவிர எவன் பின்பற்றுறான் எவன் பின்பற்றாம இருக்கிறான்னு நம்ம பார்க்க கூடாது. அந்த அடிப்படையில தான் முஸ்லிம்கள் சண்டை போட்டுக் கொள்வதற்கு இன்னும் சொல்றேன் கேளுங்க, நபிகள் நாயகம் தங்களுடைய இறுதி பேருரை, வரலாற்று சிறப்பு மிக்க இறுதி பேருரைன்னு ஒரு உரை நிகழ்த்தினாங்க. அதுல குறிப்பிட்டார்கள், உங்கள் எனக்கு பிறகு ஒருவரை ஒருவர் வெட்டி சாய்த்து கொண்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடாதீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த கொலை பண்ணிட்டா இஸ்லாத்தை வெளியே போயிடறான்னு அர்த்தம். அப்ப எதை செஞ்சால் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான்னு சொன்னார்களோ அதை செய்யறாங்க.
நபிகள் நாயகம் இப்படி சொன்னாங்க, நீங்கள் ஒருவருடைய பிடரியை ஒருவர் வெட்டிக் கொண்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி நிராகரிப்பாளர்களாக ஆகிவிடாதீர்கள். அப்ப இந்த அநியாயத்துக்கு சண்டை போட்டு கொல்றது என்பது அவனை இஸ்லாத்தை விட்டு வெளியே ஏற்றி விட்டது. அவன் முஸ்லிமே இல்லை, முஸ்லிமா இருக்க மாட்டான், கொலகாரன் முஸ்லிமா இருக்க மாட்டான்ற அளவுக்கு இஸ்லாம் சொல்லி இருக்கும் பொழுது அவன் செயலுக்கு எப்படி இஸ்லாம் பொறுப்பாக? சரியான முறையில சொல்ல போதனை இல்லாம பாரம்பரியமா மார்க்கம் வந்ததுனாலதான் அந்த குழப்பம் ஏற்பட்டுச்சு. இப்ப அப்படி இல்லை. இப்ப விளங்கி சிந்தித்து வரக்கூடிய நிலைமையை நாங்கள் எங்கள் மக்கள்ல எங்களுக்கு தமிழ் மொழி தெரிஞ்ச வட்டத்தில் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இது உலகம் பூரா உருவாவதற்கு நம்ம பாடுபடுவோம்.